ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வேலையில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க பாப்பா பாருங்க, ஷாஜி குட்டி பஜ்ஜி சாப்பிட்ருக்குறா. டீ வாங்கிட்டு வந்தேன், இப்போ தான் டீ குடிச்சிட்டு இப்போ தான் உட்காந்துட்டு இருக்கிறோம். அவங்க பாருங்க, வினோதா பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு, பஜ்ஜி சாப்பிட்ருக்குறா. பரவாயில்லைங்களா? அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது மேலே விடணும் இப்போ வந்து, இல்லைன்னா இது எப்போ விழுந்ததுங்கம்மா? அது
நீ எந்த சாயந்தரம் 4 மணி இருக்கும்.
4 மணிக்குங்களா? 4 மணிக்கு விழுந்ததுங்களாம்மா? நான் இப்போ தான் வந்தேன் நான், எனக்கு தெரியல.
மூடி வைக்காதீங்க அத.
மூடி வைக்கல, இப்போ எடுத்து விட்டுருவேன் நான். இங்கே பறந்துருச்சுங்களா?
அது ஏற்கனவே அங்கே இங்கே விழுந்து இங்கே
அவங்க அம்மா வந்துருச்சாரு.
இங்கே பாருங்க, இங்கே மேலே வந்து
அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் வந்தாங்களே.
அதுதான். இப்போ அது எப்படி அதை எடுத்துகிட்டு போய் மேலே விடலாமா? இருங்க ஃப்ரெண்ட்ஸ், விட்றோம் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, குருவி குஞ்சு பார்த்தீங்களா? பாவம், இன்னும் கண்ணே முழிக்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ். 4 மணிலேருந்து என்ன ஆயிருக்குன்னு தெரியல பாருங்க. தண்ணி தாங்குங்களா?
அந்த ஓட்டம்
ஓரத்தில் தான் வைக்கிறேன் காலை.
பார்த்து
ஆனால் எங்கே இருக்குன்னே தெரியலையே கூடு.
கூட அந்த இருக்குல்ல.
இதா திருந்து போகுமா சைட்லேருந்து போகுமான்னு தெரியலையே.
ஆ ஐயப்ப கண்டுபிடிச்சி
அப்பா பார்த்து
கண்டுபிடிச்சுடா கூட
போகுமா?
பார்த்தா திரும்பி கீழே வந்து போலிக்கப்பா.
அது ஏணி வச்சாதான் ஏற முடியும்னு நினைக்கிறேங்க. ஸ்டூல் வச்சா தாங்க மாட்டேங்குது. இதுல இருந்தா வந்துதா?
அங்கே கிடந்துச்சு. அதுல இருந்து வந்துச்சா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆ மொத்தம் இங்கே கிடந்துச்சு அந்த வாளிக்கிட்ட. நான் என்னம்மா எடுத்துட்டு பாத்ரூம் போயிட்டு வரேன், கீழே விழுந்துருச்சு. என்னடா இங்கே இருந்து அதை காணுமேன்னு பார்க்குறேன். இந்த இவ எண்ணெயெல்லாம் கொண்டு போய் உள்ள வைக்க போனேன்.
அப்புறம் யானையே ஊற்றிட்டாளா?
மேலே விட்டுருக்குறேன், வருதா இல்லையான்னு தெரியல, பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் மேலே விட்டுட்டு நான் குருவி குஞ்ச கீழே வந்து விழுந்துருச்சு.
ஒன்று
பார்க்கலாம் இருங்க, மறுபடியும் என்ன ஆகுதுன்னு தெரியல, பார்க்கலாம்.
இந்தாங்கப்பா பிடிங்கப்பா.
நான் வந்து இப்போ குருவி குஞ்சு வந்து மேலே விட்டுட்டேன். பாவம் 4 மணிலேருந்து அது சாப்பிடாம கீழே வச்சு பத்திரமா எடுத்து வச்சுருந்தாங்க, நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்ததும் சொன்னாங்க, மேலே வந்து எடுத்து விட்டுட்டேன் நான். பாவம் தாங்க, நான் கொண்டு போய் விட்டுட்டு வந்தோடனே அதோட 2 குருவி இருந்தது, அதோட தாயின்னு நினைக்கிறேன். அவன் விட்டுட்டு வந்தோடனே சவுண்டு போட்டதுக்கு அது போய் பறந்து உள்ள கூண்டுக்குள்ளே போயிடுச்சு. பாருங்க, அதுக்கு பாருங்க எவ்வளோ ஒரு பாசம் இருக்குன்னு பாருங்க.
Back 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 back.